நல்ல காலம் பிறக்க ஞாயிறு பிரதோஷம், செல்வம் சேர பிரதோஷ வழிபாடு. சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் ஞாயிறு. இதனால் ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷமும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பொதுவாக பிரதோஷ நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலமும் பிரதோஷ நேரமும் ஒன்றாக வருவதால் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மாலை 4:30 மணிக்கு முன்பே கோவிலுக்கு சென்று விடுவது நல்லது. முதலில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்ளுங்கள். பால், தயிர், இளநீர், தேன், வில்வ இலை, பழங்கள், புஷ்பங்கள் போன்றவை அபிஷேகத்திற்கு உபயோகிக்கலாம். கோவிலுக்குள் நுழைந்ததும் விநாயகரையும் நந்தியையும் வணங்கிவிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். அபிஷேகம் முடிந்ததும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். வில்வ இலை, தாமரை மலர் போன்றவற்றை கொண்டு அர்ச்சனை செய்யவும். இந்த மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் 1008 முறை உச்சரித்து சிவபெருமானை தியானம் செய்யுங்கள். மந்திரம்: ஓம் அங் உம் சிவய நம. பின்னர் கோவில் பிரகாரத்தை வலம் வந்து நந்திக்கு தீபம் ஏற்றி வணங்குங்கள். பிறகு பிரதோஷ பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்கள்.